Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இது நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். சார் வணக்கம் சார். சார், SIR பணிகள் வந்து நிறைவடைஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த விரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 97 லட்சம் பேர் வாக்காளர்கள் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. என்ன தாக்கத்தை 26 தேர்தல் களத்தில் ஏற்படுத்த போகிறது?
கிட்டத்தட்ட 1 கோடி பேர்.
ஆமாம்
தினமலர் செய்திப்படி பார்த்தா SIR வேலையை ஒழுங்காக செஞ்சிருந்தால் 1 கோடி பேருன்னு, இன்னும் 3 லட்சம் பேரை ஏன் நீக்கலன்ற அக்கறை கவலை தினமலருக்கு இருக்குது.
ஆமாம், இருந்து ஆமாம்.
மொத்தம் 1 கோடி பேர்னால் ஒரு ஃபுல் ரவுண்டு நம்பர் ஆகிடும்னு.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 லட்சம் பேர் ஃபார்மை திரும்பவே கொடுக்கல. அதை கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 85 லட்சம் தான் வரும் உங்களுக்கு வந்து.
ஓகே.
இந்த 13 லட்சம் பேர் என்ன கதியில் அவன் ஏன் கொடுக்கலன்னு தெரியல உங்களுக்கு வந்து. இப்போ ஜனவரி 18 வரைக்கும் நமக்கு இதை அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
இது உங்களுக்கு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு எல்லாருக்கும் திரும்ப வந்து வாய்ப்பு கிடைக்குமான்றதில் எனக்கு டவுட் இருக்குது. இப்போ நீங்கள் பீகாரில் பார்த்தீங்கன்னா 66 லட்சம் பேர் என்னமோ நீக்கினாங்க.
ம்
திரும்ப வாய்ப்பு கொடுத்தப்ப 22 லட்சம் பேர் தான் சேர்த்தாங்க. 1/3 தான் சேர்ந்து.
ம்
இந்த 1/3 இந்த விடுபட்டவனா அல்லது வேறு கேட்டகரியான்னு தெரியாது, அது வேறு இருக்குது.
ஓகே ஓகே.
ஆகவே இப்போ ஜனவரி 18 வரைக்கும் டைம் இருக்குது, சேர்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் விடுபட்டவங்க அத்தனை பேரும் முதல்ல சேர்க்கணுமான்ற கேள்வி இருக்குது. ஏன்னா விடுபட்டவங்கன்ற கேட்டகரி நான் செத்து போனவனை எப்படி சேர்க்க முடியும்?
ம்
26 லட்சம் பேர் செத்துட்டாங்க 20 வருஷத்தில் எடுக்கணும். அப்போ வந்து இறந்தவர்கள் பெயர்கள் நீக்கப்படாமல் இருக்குது, அது ஒரு சீரியஸ் இஷ்யூ, அதை நீக்கணும்.
ம்
வீடு மாறி போனவன் உங்களுக்கு வந்து லிஸ்ட்டில் இல்லை, வேறு எங்கேயா போயிட்டான்னா அந்த இடத்துல தான் அவன் சேர்க்கணும். டபுள் என்ட்ரி இருக்குது, அதை பார்க்கணும். ஆகவே வந்து SIR என்பது தேவையானா கண்டிப்பாக தேவை. அதை செய்கிற முறை வந்து இப்போ குறைஞ்சது ஒரு 90 நாட்களாவது டைம் கொடுத்துருக்கோம்.
ம்
அவசர காலத்தில் அள்ளி தெளித்து 30 நாளில் பண்ணது, அப்புறம் ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்க. அதோட விளைவு தான் இது. உங்களுக்கு இந்த பிஎல்ஓஸ்க்கு ட்ரைனிங்கை ப்ராப்பராக கொடுக்கல. இப்போ அதிமுக வரவேற்குது, பிஜேபி வரவேற்குது. இன்ட்ரெஸ்டிங்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க அளவில் திமுக வெளிப்படையாக பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கல.
ம்
1 கோடி பேர் கிட்டத்தட்ட நீக்கப்பட்டிருக்காங்க. திமுக பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
ம்
RS Bharathi என்ன சொல்கிறாரு, 19 ரூபா சொல்கிறார். நாங்கள் வந்து எங்களுடைய கழக தோழர்கள் வந்து அந்தந்த பகுதி அளவில், வட்ட அளவில் நாங்கள் போய் பூத் லெவல்லையே விடுபட்டவர்கள் ஒரு நியாயமான வேட்பாளர் கூட வாக்காளர் கூட விடுபடாமல் இருக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வோம் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்றாரு. வழக்கமாக எடப்பாடி எது சொன்னாலும் எதிர்க்கக்கூடிய ஸ்டாலின் ஏன் இந்த விஷயத்தில் பிஜேபி எது சொன்னாலும் எதிர்க்கக்கூடிய ஸ்டாலின் 1 கோடி பேர் நீக்கப்பட்டிருக்காங்க கிட்டத்தட்ட. ஏன் வந்து திமுக வெளிப்படையாக இந்த 1 கோடி பேர் நீக்கப்பட்டதை ஏன் திமுக இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை? நான் சொல்கிறது தலைவர்கள், டிவியில் உட்காந்து பேசுகிற செய்தி தொடர்பாளர்களோ அல்லது வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களான RS பாரதியோ TK இளங்கோவனோ அதல்ல, மு.க. ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ, ஏன் குறிப்பாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த வெளி வந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆகப்போகுது. ஏன் இதுவரை வந்து பதிலளிக்கல, ஏன் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை? இது முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
புரியுதுங்களா நான் சொல்கிறது வந்து?
ம்.
ஆகவே இந்த SIRஆல் கணிசமான வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள்னா அது பீகாரில் பிஜேபிக்கு சாதகமாக ஆச்சுன்னு முட்டாள்தனமாக நினைக்கிறாங்க. அது பிஜேபிக்கு சாதகமாக இல்லைங்க, ஆட்சியில் இருக்கவங்களுக்கு சாதகமானது.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பீகாரில் நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி தான் ஆட்சியில் இருக்குது.
ம்.
எல்லாரும் பிஜேபிக்கு சாதகம், பிஜேபி ஜெயிச்சிச்சு, பிஜேபி ஜெயிச்சிச்சு, 66 லட்சம் பேர் நீக்கிட்டாங்க. 66 லட்சம் பேர் நீக்கியதால் பலன் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணிக்கு, ஆளும் கூட்டணிக்கு.
ம்.
இங்கே வந்து தனி கட்சி கூட்டணி இல்லை, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு லாபம். அப்படி தான் அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அப்படி பார்த்தா இங்கே திமுக தான் லாபம். மேபி திமுக அமைதியாக மௌனம் காப்பதற்கு அது கூட காரணமாக இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் வந்து பிரதான கட்சி ஆளும் கட்சியோட மௌனம் ஆச்சரியமானது. அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா இன்னும் இப்போ தான் ஒரு நாள் கிட்டத்தட்ட முடிய போகுது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு அவங்க என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க, இது குறித்து அவங்க என்ன செய்ய போகிறாங்க, அல்லது நீதிமன்றத்தை நாடுவார்களா? உச்ச நீதிமன்றத்தை ஓட்சோரின்னு சொல்லிட்டு போனாங்க இல்லைங்க.
ம்.
ஓட்சோரின்னு சொல்லிட்டு பீகாரில் 66 லட்சம் பேர் நீக்கினதுக்கு கருத்து தெரிவித்த திமுக இங்கேருந்து அங்கே போய் கலந்து கொண்டார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
ஆமாம். ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் அதை விட அதிகமாக போயிருக்கு.
அதிகம்.
அங்கே 66 லட்சம் பேர், இங்கே 1 கோடி பேர். அதை விட கிட்டத்தட்ட 50% கூட, கிட்டத்தட்ட 50% கூட, 40% கூடன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
ஏன் இங்கே ஓட்சோரின்னு இது வரைக்கும் திமுக 24 மணி நேரம் ஆகுது, ஏன் திமுக எதுவுமே கருத்து தெரிவிக்கல? ஏன் முதலமைச்சர் கருத்து தெரிவிக்கவில்லை? என்ன அர்த்தம்? வழக்கமாக திமுக அப்படி இருக்காது, களத்துக்கு இறங்கி வந்து போராடுவாங்க. 1 கோடி பேர் நீக்கினதுன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க.
ம்.
அதுவும் எடப்பாடி வரவேற்காருன்னா திமுக வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கும். ஒன்றுமே இல்லையா? ரொம்ப சாஃப்டாக போகிறாரு. TKS Elango ரொம்ப சாஃப்டாக டிவிக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. நாங்கள் இதை ஒரு காலத்தில் சந்திப்போம், நாங்கள் ஒரு வாக்காளர் பேர் கூட விடுபடாமல் இருப்பதற்கான முயற்சிகள் எடுப்போம், தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை அணுகும், ரொம்ப மென்மையாக மயிலிறகால் வருடி கொடுப்பது போல்.
ம்.
அதே RS பாரதியை நாங்கள் வந்து எங்களுடைய கழக தோழர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறோம். களத்தில் தொண்டர்கள் பணியாற்றுவார்கள், விடுபட்டவர்கள் நியாயமான முறையில் விடுபட்டவர்கள், தகுதியுள்ள வாக்காளர்கள் விடுபடுவதை நாங்கள் அனுமதிக்க அவ்வளோதான், அனுமதிக்க மாட்டோம். அப்படி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் வலிக்காமல் இருக்கணுன்ற மாதிரி அப்படி சொல்லிட்டு போகிறாங்களே, ஆச்சரியமா இல்லையா? எஸ்ஐஆருக்கு எதிராக அவ்வளோ பேசுனீங்கல்ல, எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கல்ல, தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, எஸ்ஐஆருக்கு எதிராக ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டீங்க இல்லையா?
ஆமாம். ம்.
ஓட்டு சோரி எல்லாம் வந்து பீகாரில் இங்கேருந்து பீகாருக்கு போய் சிஎம் பேசினார், நம்முடைய முதலமைச்சர் பேசினார். இன்றைக்கி 1 கோடி பேர் உங்கள் மாநிலத்தில் போயிருக்க, ஸ்டாலின் தொகுதியில் மட்டும் 1 லட்சம் பேர் போயிருக்குங்க.
ஆமாம்.
அது தப்பா ரைட்டா?
அது சரின்னா அப்போ இவ்வளோ நாள் அவங்கள நீக்கிறதுக்கு அவங்கள எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க? உங்கள் சிஸ்டம் எப்படி அனுமதிச்சது? 1 லட்சம் பேரை நீக்கினது. முதலமைச்சர் தொகுதியில் 1 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் தொகுதியில் 1 லட்சம் பேர் நீக்கப்பட்டது குறித்து முதலமைச்சர் அவர்கள் ஏன் கருத்து தெரிவிக்கவில்லை? துணை முதலமைச்சர் தொகுதியில் ஒரு 50,000 பேரோ 90,000 80,000 பேர், நான் சொல்கிற நம்பர்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம்.
80,000 பேர் நினைக்கிறேன் சார். ம்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில் I think 89,000 என்னமோ.
ம்.
அது குறித்து உதயநிதி என்ன கருத்து தெரிவிக்கிறார்? ஒன்று சரின்னு சொல்லுங்கள், இல்லை தப்புன்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டோட 2 முக்கியமான தொகுதிகள், தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த 2 தொகுதிகள், ஒன்று கொளத்தூர், ஒன்று சேப்பாக்கம்.
ம்.
முதலமைச்சர், துணை முதலமைச்சர். முதலமைச்சர் தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் நீக்கப்படுதுன்னா அது சரியான நடவடிக்கை என்று திமுக ஒப்புக்கொள்கிறதா, அல்லது உண்மையான வாக்காளர்களை அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று திமுக கருதுகிறதா? ஏன் எந்த கருத்தும் சொல்லாமல் திமுக மௌனமாக இருக்குது? அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில் 89,000 வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அது சரி என்று திமுக சொல்லுகிறதா அல்லது இல்லை என்று சொல்லுகிறதா? 2 தொகுதியிலும் சேர்த்து கிட்டத்தட்ட 1,89,000, கிட்டத்தட்ட 2 லட்சம் வச்சுக்கோங்க ரஃப்லி.
ஆமாம்.
நீங்கள் இது சரின்னீங்கன்னா அப்போ இவ்வளோ நாள் கள்ள ஓட்டை வச்சு அங்கே வெற்றி வாய்ப்புகள் தீர்மானிக்கப்பட்டதான்ற கேள்வி எழுது.
ஆமாம்.
சரின்னா, தவறுனா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
ம்.
நீதிமன்றத்துக்கு போக போகிறீங்களா, இல்லை எலெக்ஷன் கமிஷனை கண்டித்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? என்ன உங்களோட ரிகோர்ஸ்னுவாங்க, உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? புரியுது இல்லை?
ம்.
ஏன் மௌனம் காக்கிறீர்கள்? திமுக ஏன் குறைந்தபட்சம் முதலமைச்சர் தொகுதியில் 1 லட்சம் வாக்குகளும் துணை முதலமைச்சர் தொகுதியில் 89,000 வாக்குகளும் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது குறித்து திமுகவின் கருத்து என்ன? ஏன் திமுக மௌனம் காக்கிறது? இந்த விஷயத்தில் திமுக எப்படி மௌனம் காக்க முடியும்? கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர். ஏங்க இந்தியாவிலே நம்பர் 1ங்க. பெங்கால் இதில் கூட, கேரளாவில், பீகாரில் கூட வெறும் 66 லட்சம் தான். அப்புறம் கோர்ட்டு தலையிட்டு 22 லட்சம் பேரை சேர்த்தான்.
ம்.
பெங்காலில் 54 லட்சம் தான். 26ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு டைம் நீட்டிச்சிருக்காங்க. வரலாற்று ரீதியாக பார்த்தா இந்தியாவிலே 1 கோடி பேர் ஒரு மாநில வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது தமிழ்நாட்டில் தான்.
ம்.
அப்போ அதில் நீக்கப்பட்டதில் வந்து எல்லாமே போலி வாக்குன்னு சொல்லிட முடியாது. உண்மையான வாக்காளர்கள் நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க.
ம்.
இப்போ நம்மூட இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர், அவங்க ஃபேமிலியில் அவங்க ஓட்டு மட்டும் இருக்குது. அவங்க கணவர், அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க ஓட்டு எல்லாம் அடிச்சிட்டாங்க.
ம்.
4 ஓட்டில் ஒரு ஓட்டு இருக்குது, 3 ஓட்டு இல்லை. இது வரைக்கும் கடந்த 5 தேர்தல்களை ஒரே பூத்தில்
ஓகே.
அவங்க சிவகங்கை மாவட்டத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி கேஸும் நிறையா இருக்குது.
ம்.
ஆனால் டூப்ளிகேட்டு, டபுள் என்ட்ரி, செத்து போன ஓட்டு, இதுவும் நிறையா இருக்குது.
சார், முதலமைச்சர் தொகுதியில் 1 லட்சம் ஓட்டு எடுத்துட்டு போய் நீக்கப்பட்டிருக்குன்னா பெரிய நியூஸ் சார். அது பெரிய நியூஸ். அது மிகப்பெரிய அளவில் விவாதம் வந்திருக்கணும்.
ஆமாம்.
இப்போ எடப்பாடி தொகுதியில் 20,000 26,000 பேர் வேணுமோ, ஸ்டாலின் தொகுதியில் 1 லட்சம் பேர்.
ம். ஆமாம்.
ஏன் யாரும் பேச மாட்டேன்றாங்க? ஏன் திமுக பேச மறுக்குது? 1 கோடி பேர் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் பொத்தாம் பொதுவாக நாங்கள் வந்து யாரும் விடுபட, உண்மையான வாக்காளர்கள் ஒருவர் கூட விடுபட அனுமதிக்க மாட்டோம், பூத்து பூத்தா ஏறி இறங்குவோம்லாம் கதை அழகுறீங்கல்ல. கிட்டத்தட்ட 1 கோடி பேர் நீக்கப்பட்டிருக்கான் வரலாற்று ரீதியாக. ஏன் வந்து ஒரு டெஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் வீறு கொண்டு எழுந்தது மாதிரி இங்கே ஏன் வந்து மு.க. ஸ்டாலினும் செல்வ பெருந்தகையும் கூட்டணி கட்சிகளும் அப்படியே பொங்கி எழலை?
ஓகே சார், அந்த நம்பர்ஸை பார்க்குறப்போ நான் கூட நினச்சேன் நாளையிலேருந்து தமிழ்நாடு ஒரு போர்க்களமாக மாறிடும், போராட்டக்களமாக மாறிடும், திமுகவும் கூட்டணி கட்சிகளும் இணைந்து இந்த போராட்டத்தில் நிற்க போகிறாங்கன்னு நினச்சேன் சார்.
அது தமிழ்நாட்டை கிடுகிடுக்க வைக்க போராட்டத்தை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க.
ஆமாம்.
ஒன்றும் இல்லை. அப்படின்னா நிறைய டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் எதிர்க்கானத்தம். குறைஞ்சது கொளத்தூர் தொகுதியில ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கணும்ல, இல்லை சேப்பாக்கம் தொகுதியில் நடந்திருக்கணும்ல சார்.
ஆமாம்.
1 லட்சம் ஓட்டு சார், 1 லட்சம் ஓட்டுன்றது விளையாட்டா? அப்போ செத்து போன ஓட்டு ஊடு மாறுறவன் டபுள் என்ட்ரி ஏக்கச்சக்கமாக இருந்திருக்கு. இதுதான் பீகார்லேயும் சொன்னாங்க, 66 லட்சம் ஓட்டுன்றது நீக்கப்பட்டதில் பெரும்பாலும் போலி வாக்காளர்கள் தான், உண்மையான வாக்காளர்கள் அவ்வளோ பேர் நீக்கப்பட்டிருந்தால் மக்கள் தெருவில் இறங்கி போராடி இருப்பார்கள்ன்ற ஒரு கருத்து அன்றே வைக்கப்பட்டது.
ம்.
ஆனால் யாரும் அதை பெருசாக கண்டுக்கல, கடந்து போனாங்க.
ம்.
அதே தான் அதை விட அதிகமாக இன்றைக்கி 40% அதிகமாக 1 கோடி ஓட்டர்ஸு. இதில் பெரும்பாலானவங்க ஒரிஜினல் ஓட்டர்ஸ்னால் மக்கள் தெருவில் இறங்கி போராடி இருப்பான்ல, அரசியல் கட்சிகள் அதை வழி நடத்தியிருப்பாங்க, இல்லவே இல்லையா?
ம். ஓகே சார், குடியுரிமையே போயிடும் என்று சொன்ன கூட்டணி கட்சிகள் கூட அமைதியாக இருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன், சரியான வார்த்தை. ஓட்டர் லிஸ்ட்டில் உன் பேர் இல்லைன்னா குடியுரிமை போய்டும்னு கதை அளந்தாங்கல்ல. இன்றைக்கி 1 லட்சம் பேர் ஓட்டு போயிருக்குல்ல, உன் குடியுரிமை போவதற்கான முன்னோட்டம் வா தெருவில் வந்து போராடுன்னு சொல்லணும்ல. அவன் போராட வேணாம், நீ போராடணும்ல. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி இந்த 1 கோடி வாக்காளர்கள் நீக்கத்துக்கு என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது? இந்த பாருங்கள், SIR என்பது கண்டிப்பாக தேவை, காலத்தின் கட்டாயம் அது. நீங்கள் சத்தம் ஓட்டு ஊடுகாரி பண்ணுவேன் டபுள் என்ட்ரிலாம் வச்சு எலெக்ஷன் நடத்த முடியாது. 13,000 பேர் கள்ள ஓட்டுன்னு டி நகர் தொகுதியில் 21ல் என்ன ஏடிஎம்கே கவர்மெண்ட்லேயே திமுக சொல்கிறது தான் நடக்குது.
ம்.
அங்கே தோற்று போன மலை இவர் டி நகர் சத்யா கோர்ட்டில் கேஸ் போடுறாரு. 89க்கு பிறகு 2021ல் வெறும் 17,000 அடிஷ்னல் ஓட்டர்ஸ் தான் வந்திருக்காங்க. மற்ற தொகுதியிலலாம் எவ்வளோ பேர் எங்கேயோ போயிட்டாங்க. அது இயற்கை விதிக்கே முரணானது. இன்னும் உங்களுக்கு வந்து இப்போ 21 11 எவ்வளோ 33 வருஷத்தில் வெறும் 17,000 ஓட்டு தான் இன்க்ரீஸ் ஆகிருக்குமா? மக்கள் தொகை எவ்வளோ பெருகி இருக்குது. அப்புறம் சத்தம் ஓட்டெல்லாம் வச்சுருக்காங்கன்னு ஆதாரத்தோடு எடுத்து கொடுத்தா கூட எலெக்ஷன் கமிஷன் டிக்ளேர் இது பண்ண மாட்டேன்றோம்.
ம்.
இப்போ SIRலாம் வச்சு வழிச்சு எடுத்திருக்காங்க. சரியான வார்த்தை சொன்னீங்க. ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா குடியுரிமை போயிடுவாங்கல்ல, போயிடுச்சு இல்லை. இப்போ 1 கோடி பேருக்கு ஏன் களத்துக்கு வர மாட்டேன்றாங்க? ஏன் அமைதியாக இருக்காங்க? இந்த டிவி ஸ்டூடியோவில் உட்காந்து கத்துறதால பிரயோஜனம் கிடையாது. அல்லது வந்து 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்கள் RS Bharathi, TK இளங்கோவன்லாம் பேசி பிரயோஜனம் கிடையாது. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், திமுக தலைவர் அவர் பேசணும். அவர் தொகுதியிலே 1 லட்சம் போயிருக்கு. இது குறித்து முதலமைச்சர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்று மீடியாவும் கேட்கணும் இல்லை, மீடியாவும் கேட்க மாட்டேங்குது இல்லை சார். எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் தொகுதியில், விஐபி விவிஐபி தொகுதியில், அதே மாதிரி துணை முதலமைச்சர் தொகுதியிலலாம் இவ்வளோ ஓட்டெல்லாம் அடிக்க மாட்டான் சார். அப்போ எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி SIR வந்து கீறி எடுத்துக்கிட்டு இருக்கான். அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார், இந்த மௌனத்திற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது? அதோட இந்த வாக்காளர்கள் நீக்கத்தால் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் பாதிப்பு ஏற்பட போகுது? குறிப்பாக தவெகவுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது?
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி, வெரி குட் கொஸ்டின். இந்த மௌனத்துக்கு பிறகு என்ன கேள்வி அர்த்தன்றது எனக்கு சரியாக பதில் இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்
வெளிப்படையாக பல யூகங்கள் இருக்குது, அதை எதையும் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது.
ம்
யாருக்கு லாபம்ன்றீங்க? SIRஆல் பீகார் அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது ஆளும் கட்சிக்கு தான் லாபமாக இருக்குது. தவெக மாதிரியான கட்சிகள் இப்போ தான் உஷாராக இருக்கணும்.
ம்
இன்னும் அவங்களுக்கு வந்து கரெக்டாக 28 நாள் இருக்குது.
ஓகே
இம்மிடியட்டாக அவங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை, வேறு பொதுக்கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம், வேறு மறியல் கிரியல் அதெல்லாம் எதுவும் அவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்த சேலம் மாநாடு அதெல்லாம் கூட ஒதுக்கி வச்சுட்டு கவனம், முழு கவனமும் இந்த குதிரைக்கு லாடம் கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி முழு கவனமும் அவங்க வாக்காளர்கள் எவ்வளோ பேர் விடுபட்டிருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் மறுபடியும் போய் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறது தான் அவங்களுக்கு ஒரே வேலையாக இருக்கும். அந்த கட்சிகளுக்கு தான் பெரிய அளவு இழப்பு இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அது அவங்க தான் இதை வந்து தவெக மாதிரியான புதிய கட்சிகள் தான் இதில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியிருக்கு.
ஓகே சார், விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இது குறித்து பேசுவார்னு பார்க்குறப்போ இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் வந்து பாஜகவினோட எச் ராஜாவினுடைய மவுத் பீஸு அப்படின்னு.
ஏங்க இது வந்து வழக்கம் போல் இவங்க டைலாக் சலிச்சு போச்சுங்க. யார் யார் மவுத்து பீஸ் இருந்தால் உங்களுக்கு என்ன வந்தது? நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள். தினம் விஜய் வந்து தினம் Vijay BJP mouth piece, Seeman BJP mouth piece சொல்கிறதால தவெக விஜய் இது திருமா கட்சி வளரப்போதா?
இல்லை, விஜயும் சீமானும்
ஆல்ரெடி அவங்க வாக்கு வங்கியில் 50% விஜய்க்கு போயிடுச்சு. அதை பற்றி அவரை கவலைப்பட சொல்லுங்கள். திமுகவை அதிகமாக ஆதரித்து தன்னுடைய வாக்கு வங்கியை இழந்து கொண்டிருக்கிறார் நண்பர் திருமா. அதை பற்றி அவர் கவலையே இல்லை.
திமுக எதிர்ப்பை மட்டுமே ஒரு அரசியலை வச்சு கட்டுவதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாரு.
கண்டிப்பாக சார், திமுக எதிர்ப்பை மட்டுமே வச்சு எத்தனை நாளைக்கு விசிகா திருமாவளவன் தங்களுடைய அரசியலை நடத்தப் போகிறார்கள்? சாரி, பிஜேபி எதிர்ப்பை மட்டுமே ஒன்றாக வைத்து. இங்கே ஒரு மாநில அரசு இருக்குங்க, இங்கே ஏகப்பட்ட தவறுகள் நடக்குது. உங்களுக்கு சிக்கலே அதுதான். 21ல் விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொண்டர்கள் திமுகவுக்கு வரிந்து கட்டி கொண்டு வந்து ஓட்டு அளித்தது போல் இப்போ போட மாட்டாங்க. அவங்களுக்கு 0.5% 1% கூட இருக்கலாம். ஏன்னா இந்த ஆட்சியோட அவலங்கள் அவங்க கண்ணு முன்னால் வந்து நிற்கும். பொழுது நிற்கும் பிஜேபி, இவன் பிஜேபி பி டீம், அவன் பிஜேபி ஏ டீம், இவன் RSS, அவன் இவனுக்கு மவுத்து பேசி, இவன் அவனுக்கு மவுத்து பேசின்னு பேசுகிறதெல்லாம் திருமா மாதிரியான நண்பர்களை விட்டுவிட வேண்டும். என்ன கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த அரசோட அவலங்களை எதிர்த்து போராட முன் வரணும். பிஜேபி எதிர்த்து போராடுவது முக்கியம், அதுதான் பிரதான எதிரி. ஆனால் இங்கே ஒரு அரசு இருக்கும்போது, இங்கே ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும்போது எல்லாத்துக்கும் பிஜேபி தான் காரணம்னு சொல்லி இங்கே தப்ப முடியாது. இந்த அரசை எதிர்க்க வேண்டிய அளவை எதிர்க்காமல் நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் நீங்கள் உங்களுடைய ஆதரவு தளத்தை விஜய் மாதிரியான புதிய பிளேயர்ஸ்கிட்ட இழந்துட்டு இருக்கீங்க.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 26 தேர்தலில் திமுகவை விட மிகப்பெரிய அளவில் மக்கள் மன்றத்தில் திண்டாடப் போவது, ஏன் தண்டிக்கப்பட போவது திமுகவோட கூட்டணி கட்சிகள். மக்களுக்கு திமுகவை விட திமுகவோட கூட்டணி கட்சிகள் மீது தான் கோபம் அதிகமாக இருக்கின்றன. 2 இடதுசாரிகள், விசிக, காங்கிரஸ். இது அந்த நண்பர்களுக்கு புரியவில்லை. திமுக கூட தப்பி பிழைக்கும். ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த கூட்டணி கட்சிகள் படுதோல்வியை தழுவும்.
ஓகே சார், விஜயுடன் மீண்டும் காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தையில் இருக்காங்க. வேணுகோபால் என்ற ஒருவர் வந்து வருகிறார்.
அதெல்லாம் தவறானது. கேசி வேணுகோபால் வேறு மீட்டிங் வர்றாரு, அவருன்னு விஜய் பார்க்க வரல. தினமலர் கொளுத்தி போட்டுன்னு இருக்காங்க.
ம்.
பத்திரிகை தர்மம் என்பது காற்றில் பறக்கிறது. குறைஞ்சபட்ச நியாய தர்மம் இல்லாமல் பத்திரிகைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கேசி வேணுகோபால் விஜயை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. இன்று சென்னை இருக்கிறார் அவர். பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி பொது கணக்கு குழு தலைவராக வந்திருக்கிறார் தமிழகத்திற்கு.
ஓகே
விஜயை சந்திப்பதற்காகலாம் அவர் வரவில்லை. தேவையில்லாமல் சிக்கலை, சிண்டு முடிதலை, திமுக மீது இருக்கக்கூடிய தங்களுடைய வெறுப்பை, எதிர்ப்பை, கோபத்தை தீர்த்து கொள்ள சில பத்திரிகைகள், குறிப்பாக தினமலர் மாதிரியான பத்திரிகைகள் தொடர்ச்சியாக இப்படி உண்மைக்கு மாறான செய்திகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, sengottaiyan bussy Anand தலைமையில் கூட்டணி குழுவை உருவாக்குகிறார் இன்று விஜய். கூட்டணி குறித்து தயாராகிறார்.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் செங்கோட்டையன். அவர் போனார்னா இப்போ இந்த கூட்டமே வெற்றிகரமாக முடிஞ்சதுக்கு காரணம் செங்கோட்டையன் தான்.
ம்.
அவரோட விஜயோட ஆரம்ப காலத்துலேருந்து இருந்திருந்தாருன்னா கரூர் மாதிரியான சம்பவம் நடந்திருக்காது.
ஓகே.
எனவே முடிஞ்சு போனதை பற்றி பேச பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு அவர் வந்து திருமா செங்கோட்டையன் வந்து விஜய்க்கு ஒரு அசட்டு மாதிரி.
ம்.
அவர் தலைமையில் குழு போட்டது கரெக்டு தான். யார் போய் சேருவாங்கன்னு தான் நமக்கு தெரியல.
ஓகே சார், எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் கட்சியினுடைய கொள்கை தலைவர் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் கட்சியினுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் அதை சொல்லியும் காட்டிட்டார். அவர்கள் பொதுவான தலைவர்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறது மூலயமாக அதிமுகவை ரீப்ளேஸ் செய்ய பார்க்குறாரா விஜய்?
ஆமாம், உண்மைதான். அதிமுக வாக்குகளை கவர பார்க்கிறார், அதிமுகவை கபலீகரம் செய்ய பார்க்கிறார் விஜய். உண்மை, அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. அதிமுக வாக்குகளை கவர பார்க்கிறார், அதிமுகவை தன்மையப்படுத்த பார்க்கிறார். அதனால தான் எம்ஜிஆரும் அண்ணாவும் மக்கள் தலைவர்கள்னு சொல்கிறார் அவர். கொஞ்ச நாளில் ஜெயலலிதாவையும் சொல்லுவார்.
ம்.
அதனால் அதிமுக வாக்குகளை குறிவைத்து தான் அவர் போகிறார். என்னை கேட்டால் அதுதான் கரெக்டு. விஜயகாந்த் செய்த ஒரே தவறு, ஒரே நேரத்தில் திமுக அண்ணா திமுக ரெண்டையும் எதிர்த்தது. இவர் அப்படி இல்லை. எம்ஜிஆர் வழி வந்தவன் அதிமுக வழி வந்தவன் தான், எனக்கு திமுக தான் பிரதான எதிரின்னு போகிறார். அதிமுகவோட கூட்டணிக்கான வாய்ப்பு இருந்தது, அது பிஜேபியோட அதிமுக போனதால் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி தான் அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும், அதிமுக வாக்கு வங்கியை தன்மையப்படுத்த வேண்டும். எம்ஜிஆருக்கு பிறகு, ஜெயலலிதாவுக்கு பிறகு தான் தான் அதிமுகவோட முகமாக மாற வேண்டும் என்று விஜய் நினைக்கிறார். அதனால தான் அவர் இப்படிலாம் பேசுகிறார்.
சார், அதனாலேயே பிஜேபியோட மவுத் பீஸ் என்ற விமர்சனங்களையும் அவருக்கு வருதுங்களே சார்.
அது வருங்க, இவனுக்கு அவன் மவுத் பீஸும் அவனுக்கு இவன் மவுத்து பீஸுன்ட்டு. திமுக யாருக்கு மவுத்து பீஸு? அதெல்லாம் அரசியலில் சகஜம். அதை தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பாங்க. செயல்பாடுகள் தான் முக்கியம். ஒருத்தர் கொடுக்கக்கூடிய பட்டப்பெயர்களோ ஒருத்தர் வைக்கக்கூடிய விமர்சனங்களை ரொம்ப சீரியஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியல் பண்ணவே முடியாது.
ஓகே, இந்த ஸ்ட்ராட்டஜி விஜய்க்கு கரெக்டான ஸ்ட்ராட்டஜியா சார்?
இது நல்ல கேள்வி. அது வந்து எந்த அளவுக்கு எடப்பாடி இன்னும் எதேச்ச அதிகார பாதையில் போக போகிறார், பிரிந்தவளை சேர்க்க மாட்டேன் என்று அடம்பிடிக்கப் போகிறார் என்பதை பொறுத்து. இன்றைக்கி எல்லாரையும் அரவணைச்சு எடப்பாடி போயிருந்தாருன்னா விஜய் பக்கம் செங்கோட்டையன் போயிருக்க மாட்டார்.
ம்.
ஓபிஎஸும் டிடிவியும் போவதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்க எடப்பாடி தவறுவதன் விளைவு அவங்க விஜய் பக்கம் நகர்றாங்க. இது அதிமுக நெருக்கடியான காலகட்டம். அதிமுக வாக்கு வங்கி இளைஞர்கள் வாக்குகள் எல்லாம் பாரம்பரிய அதிமுக குடும்பத்திலேருந்து இளைஞர்கள் வாக்குகள் விஜய் பக்கம் போகுது, திமுக இருந்தும் போகுது, ஏடிஎம்கேலேருந்தும் போகுது. அதிகம் கவலைப்பட வேண்டியது அதிமுக தான். அதனால தான் அவங்க வந்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. பட் எடப்பாடி வந்து பிரிந்தவர்களை சேர்க்க மாட்டேன் என்ற அந்த ஒரு பிடிவாதம் தான் வந்து கட்சியை இன்றைக்கு வந்து கடும் நெருக்கடியில் தள்ளி இருக்கிறது.
ஓகே, என்னதான் இருந்தாலும் 4 முனை போட்டின்றது உறுதி.
உறுதி.
4 முனை.
100% 4 முனை போட்டி உறுதி சார். இனிமேல் விஜய் போய் என்டிஏல சேருவார் என்று நான் நினைக்கவில்லை. 4 முனை போட்டி தமிழகத்தில் 26இல் உறுதி என்று தான் நான் இந்த தேதியில் கணிக்கிறேன்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.